எழுச்சியும் புரட்சியும் மிக்க இந்த மாபெரும் மக்கள் எழுச்சி பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், என்னுடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய வீர தமிழன் ஐயா பூ முத்துராமலிங்கம் அவர்களை, முன்னிலை வகித்திருக்கிற வன்னிக்காட்டிலே பிறந்து வளர்ந்திருக்க வேண்டிய வீரப்புலி என்னுடைய பாசத்திற்குரிய தம்பி சிவகுமாரன் அவர்களை, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற என் ஆருயிர் சகோதரர் வழக்குரைஞர் செந்தில்குமார் அவர்களை, தொகுப்புரை நிகழ்த்திய என் பாசத்திற்குரிய சகோதரர் அரசு அமல்ராஜ் அவர்களை, கருத்துரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற ராசசிங் அவர்களை, இராசி தங்கசாமி அவர்களை, வழக்குரைஞர் சே பாலகணேசன் அவர்களை, வழக்குரைஞர் போ இளஞ்செழியன் அவர்களை, வழக்குரைஞர் இரா சண்முகம் அவர்களை, வழக்குரைஞர் அரசு பிரபாகரன் அவர்களை, நன்றி உரை நிகழ்த்தி இருக்கிற வழக்குரைஞர் மு சுப்புரத்தினம் அவர்களே, தமிழீழ மண்ணில் என் உறவுகளுக்கெல்லாம் தமிழ் புகட்டிய ஆசான் பெருமதிப்பிற்குரிய ஐயா அறிவரசன் அவர்களே, இந்த பச்சை தமிழனுக்கே தமிழ் புகட்டிய என் பேராசான் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம் அவர்களே, தூத்துக்குடி வழக்குரைஞர் சங்கத்தின் தலைவர் என் பாசத்திற்குரிய இளவல் பிரபு அவர்களே, நாங்குநேரி வழக்குரைஞர் சங்கத்தினுடைய தலைவர் என் அன்பிற்குரிய முருகேசன் அவர்களே, தன் இனம் சாவதை தாங்க இயலாது தான் செத்தே ஒழியலாம் என்று தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்த மானமிக்க மரத்தமிழன் கரிசல்குளம் தம்பி பாலசுப்பிரமணியம் அவர்களே, கருங்குளம் வழக்குரைஞர் என் பாசத்திற்குரிய அண்ணன் மகாராஜன் அவர்களே, மதுரை கிளை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர்கள் மொய்தீன் பாட்ஷா அவர்களே, செயலாளர் திருச்செந்தூர் சந்திரன் அவர்களே, இந்த பெருந்திரளான தமிழினத்தை ஒன்று திரட்ட களமாடிய என் தம்பி சிவகுமார் கூட உடனொத்து உழைத்த தோழர்கள் தம்பிமார்கள் பிரசன்னா, சுப்பிரமணியம், தம்பி அருள்மணி சாமுவேல் அவர்களை, எனக்கு முன்பாக ஒரு எழுச்சிமிக்க பேருரையை இந்த மாமன்றத்திலே நிகழ்த்தி சென்ற என் போன்ற இளைஞர்களுக்கு தமிழ் இன உணர்வும் மான உணர்வும் உருவாவதற்கு காரணமாக களமாடிய என் அண்ணன் பாவாணன் அவர்களை, இந்த பெருமக்களுக்கு இடையூறு வராது காவல் காத்துக் கொண்டிருக்கிற என் வணக்கத்திற்குரிய காவல்துறை தோழர்களை, என் பேச்சை மிகவும் மிகவும் ஆழமாக உற்று நோக்குகிற உளவுத்துறை அதிகாரிகளை, என் பேச்சை அப்படியே பதிவு செய்து என் பாமர சாதிக்கு கொண்டு செல்ல காத்திருக்கிற தொலைக்காட்சி தோழர்களை, பத்திரிகை நண்பர்களை, என்னை எப்படியேனும் உள்ளே தள்ளிவிடும் என்று ஒரு தீந்தமிழ் ஏடு நடத்துகிற தினமலர் வார எட்டு தோழர்களை, திருச்செந்தூர் கடலே திரண்டு வந்து இந்த மாநாட்டு ஒரு பெரிய மாநாடு போல கூடியிருக்கிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிற அளவிற்கு பெருந்திரளாக கூடியிருக்கிற உழைக்கும் மக்களை, பாட்டாளி வர்க்கமே, மானமுள்ள மரத்தமிழர் கூட்டமே, வீர தமிழினமே, உங்கள் அனைவருக்கும் என் இனிப்பான வணக்கத்தை செலுத்துகிறேன். நான் தான் சொந்தங்களே உங்கள் சீமான் தம்பி பிரபாகரனின் தம்பி. நாள்தோறும் நாளேடுகளில் தொலைக்காட்சிகளில் செய்திகளை பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். தலைமறைவாகிவிட்டேன். என் தம்பி சிவகுமாரிடம் கேட்டார்கள், அவன் முன்னாடி தான் நான் உட்கார்ந்திருந்தேன். அவன் சொன்னான், தமிழக காவல்துறை அல்ல, புதுச்சேரி காவல்துறை அல்ல, இந்திய ராணுவமே வந்து தடுத்தாலும் என் அண்ணன் நெல்லை மண்ணிலே பேசுவான் என்று சொன்னான். எனக்கு பெருமையாக இருந்தது. இப்படிப்பட்ட தம்பிகள் இருக்கும் வரை என் தமிழ் சாதி சாகாதே. நான் தலைமறைவாகிவிட்டேன் என்று தினமலர் நாளேடு எழுதுகிறது. என் வீடு பூட்டி கிடந்தது என்று. தலைமறைவாகிய சீமான் இத்தனை என் தமிழ் சொந்தங்கள் கூடியிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு முன்பு நிற்கிற நான் தான் தலைமறைவாகிவிட்டேனா? இதுதான் பத்திரிகையினுடைய நேர்மையா?
எவ்வளவு பொய் செய்திகளை இந்த 2 நாட்களில் எழுதியிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு உணர்த்தத்தான் இதை சொல்கிறேன். இப்படித்தான் பிரபாகரன் மலேசியாவுக்கு தப்பி ஓடியது. 20 முறை இறந்திருக்கிறான் என் தலைவன் பிரபாகரன் இந்த நாட்டிலே. இன்னும் அவன் எந்த பக்கம் இருக்கிறான்னு எந்த பயிலுக்கும் தெரியாது. எப்படியும் நான் சிறைக்கு போய்விட வேண்டும். தினமலர் நாளேட்டிற்கான பேராசை. நான் பயந்து நடுங்குகிறேனாம். சிறைக்கு செல்ல பயமாக இருக்கிறது. அதனால்தான் உங்க வீட்டில இருந்து உங்க தங்கச்சியை கூடவே இழுத்துட்டு போலாம்னு வந்திருக்கேன். இதையெல்லாம் வந்து இந்த ஈனத்தனத்தை இந்த கேனத்தனத்தை வேற எங்காவது நீ எழுது வச்சுக்க. அச்சம் என்பதை என் பரம்பரையிலே கிடையாது. பயம் என்பது எங்களுக்கு பழக்கமே அல்ல. இதோ நிற்கிறான் சீமான், தன் பாட்டன் வீரமறவன் பூலித்தேவன் பிறந்த மண்ணில் நிற்கிறான். தூக்கு கயிறை மானத்தை விட மரணம் பெரிதல்ல என்று தூக்கு கயிறை முத்தமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண்ணில் நிற்கிறார். என் பாட்டன் சுந்தரலிங்கனார் பிறந்த மண்ணில் நிற்கிறார். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செய்வது அறியாரடி கிளியே என்று பாடிய புரட்சி பாவலன் பாரதியார் பிறந்த மண்ணில் நிற்கிறேன். சிறைக்கு அஞ்சுவனா நான்? 1 2 படிச்சதே நான் கம்பி என்றவனுக்கு தாண்டா. நீ வேற ஏதாவது பண்ண. சிறை கட்டியது என் இனத்திற்காகத்தான். எத்தனை பாப்பாண்டா கம்பி நிற்கிறான், சிறைக்குள்ள இருக்கிறான். நீ என்னைய பார்த்து பயப்படுறேன்னு எழுதுற, பயப்படுறேன்னு எழுதுற. பதுங்கி இருந்தேன். இந்த வீரன் செறிந்த நெல்லை மண்ணில் பாய என் தலைவன் முல்லை காடுகளில் வன்னி காடுகளில் கொரில்லா போர் நிகழ்த்துகிறான். அதே போல என்னை என் வைத்து என் தம்பி சிவகுமார் கொரில்லா போர் நடத்தி இந்த இடத்தில் நிறுத்தியிருக்கிறார். இதுக்கெல்லாம் பயப்படுறதோ அச்சப்படுறதோ இல்ல. நான் சொல்றேன், சின்ன சின்ன ஆளாக என்னை கைது செய்து சிறைப்படுத்துவதை விட பெருமக்களை ஒரே அடியாக இந்த மக்கள் மன்றத்தில் வைத்து தூக்கி போடுங்கள். பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சாக பயந்தவன் என் தலைவன் பிரபாகரன் என் அருகே இருந்து என் காதுக்குள் சொன்னது இன்றும் கேட்கிறது. மானமுள்ள மரத்தமிழர் கூட்டமே, சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவன் சரித்திரமாகிறான். சான்று என் தம்பி முத்துக்குமார்.
நாங்களா எப்படியும் சாக போறேன், என் இனத்திற்காக செத்தேன் என்ற பெருமைத்தான். இந்த தேசத்துல இவ்வளவு பெரிய படித்த கற்றறிந்த சான்றோர்கள் நிறைந்திருக்கிற பெருமன்றத்திலே உங்கள் அன்பு பிள்ளை சீமான் கேட்கிறான். இந்தியாவின் தொடர்வண்டித்துறை அமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு இந்த மண்ணிலே தூத்துக்குடியிலே அன்பளிப்பாக பரிசாக கொடுத்த ஒரு ஆட்டுக்குட்டி, தாயை பிரிந்த ஆட்டுக்குட்டி அழுகிறதே, பால் குடிக்க மறுக்கிறதே என்று சொல்லி அரசு அதிகாரிகள் விரைந்து ஓடி வருகிறார்கள் தூத்துக்குடி மண்ணை நோக்கி. ஆட்டுக்குட்டி அழுவதற்கு நடவடிக்கை எடுக்கிற காந்தியின் தேசமே, புத்தனின் பூமியே. ஒரு வீரந்திருந்த தேசிய இனத்தின் பிள்ளைகள் அழுகிறோம், கதறுகிறோம், ஒரு நடவடிக்கை எடுக்கலையே ஏன்?